வணக்கம். ட்ரிபிள் அகாடமி ஜோதிடாஸ்பதி வரதராஜன். என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, சிம்ம ராசி லக்னக்காரர்களுக்கு அதனுடைய அதிபதி சூரியன் பிற கிரகங்களுடன் இணைந்தால் உண்டாகும் பலன்கள். அதுதான் பார்க்க போறோம். சிம்ம லக்கணத்திற்கு சூரியன் பௌர்ணமி சந்திரன் தொடர்பு பெற்றால் பெரும் புகழை தேடித்தரும். சூரியன் அமாவாசை சந்திரனோடு தொடர்பு பெற்றால் பெரும் இடையூறுகளை தரும். சூரியன் செவ்வாயோடு தொடர்பு பெற்றால் தந்தை வழி சொத்துக்களால் லாபம் உண்டு, கிடைக்கும், சொத்துக்கள் கிடைக்கும். சூரியன் புதனோடு தொடர்பு பெற்றால் வருமானத்தை உயர்த்தும். சூரியன் குருவோடு தொடர்பு பெற்றால் குழந்தைகளின் வளர்ச்சியை மிக உயர்வாக கொடுக்கும். சூரியன் சுக்கிரனோடு தொடர்பு பெற்றால் தொழில் வளம் மேன்மையடையும், தைரியம் கிடைக்கும். சூரியன் சனியோடு தொடர்பு பெற்றால் தாமத திருமணத்தையும் கணவன் மனைவி மோதலையும் கொடுக்கும். சூரியன் பாம்பு கிரகங்களான ராகு கேதுகளுடன் தொடர்பு பெற்றால் வளர்ச்சியை தடுக்கும். சிம்மராசி சிம்மலக்கணக்காரர்களுக்கு இந்த அமைப்பில் ஏதேனும் இருந்தால் வாழ்வியலில் அதனை புரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.